கதை ஒருவருக்கு வணக்கம். என்ன, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா, அவங்களுக்கு ஒரு மகன். இந்த அம்மா அப்பாவும் ஒரு நாள் இரவு நேரத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க. அதாவது என்னன்னாக்கா, அவங்க அப்பா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு, ஏம்மா காலையில் என்ன கொஞ்சம் சீக்கிரமாக எழுப்பி விடு, விடிய காலத்தில் நான் கொஞ்சம் செங்கல்பட்டு போய் வர வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நான் எழுப்புறேன்னு சொல்லிட்டாங்க. இது அவங்க மகன் காதில் விழுந்துச்சு, அவங்க பையன் காதில். அவங்க பையன் நினச்சான், இன்னும் அப்பா அவ்வளோ கஷ்டப்படுறாரு, டெய்லி வேலைக்கு போகிறாரு வராரு, அவர் ஒரு விடிய காலத்தில் எழுந்துச்சி செங்கல்பட்டு போனோமா, அதுக்கப்புறம் நம்மளே போயிட்டு வரலாமே அப்படின்னு நினச்சிட்டு அப்பா ஏஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி இவன் ஏஞ்சி செங்கல்பட்டுக்கு போயிட்டான். காலையில் ஏஞ்சாரு, இன்னும் மகனை காணுமேன்னு பார்க்குறாரு. மகன் ஆள் இல்லை, இவன் எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு தேடிட்டுருக்கிறாரு. காலையாச்சு, மதியானமாச்சு, மாலை ஆகிப்போச்சு. ஒரு நாலு மணி இருக்கும். நாலு மணிக்கா அவங்க மகன் வராரு. எங்கடா போயிட்டு இருந்த அப்படின்னு அவங்க மகனை பார்த்து கேட்குறாரு இவர். அப்பா, நீ நைட்டு அம்மாக்கிட்ட சொல்லிட்டு இருந்தியா, அது எனக்கு கேட்டுச்சுப்பா, உனக்கு எதுக்கு சிரமம்னு சொல்லிட்டு நானே செங்கல்பட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன்பா அப்படின்னா. செங்கல்பட்டு போயிட்டு என்னடா பண்ணேன்னா, அது எனக்கு தெரியாதுப்பா, நீ செங்கல்பட்டு போகணுன்னு சொன்னேன், நான் செங்கல்பட்டு போயிட்டு வந்துட்டேன்பா அப்படின்னு சொன்னான். இவங்க அப்பா என்ன பண்ணார், அவன் பையன் காதை பிடிச்சி திருகினார். அப்படி திருகும் போது காது கையோடு வந்துடுச்சு. இது சும்மா வேடிக்கை கதை தான், இந்த மாதிரி நடக்காது, ஒரு வேடிக்கைக்காக சொல்கிற கதை இது, அதனால் கேட்டுக்குங்க. இந்த விஷயம் நடந்து ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவங்க அப்பாவும் மகனும் பஜாருக்கு போகிறாங்க, மார்க்கெட்டுக்கு ஏதோ வாங்குறதுக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது ஒரு நாய் ஒன்று எதிர்க்க ஓடியாருது. அப்பா அவங்க அப்பா பார்த்து கேட்குறாரு, என்னடா இந்த நாய்க்கு ரெண்டு காதுமே காணோம் அப்படின்னு. அந்த நாய்க்கு ரெண்டு காதுமே இல்லை, காது மடல்கள் இல்லை, தொங்குமே தொங்கும் இல்லை நீட்டின்னு இருக்கும், அந்த ரெண்டுமே இல்லை. அது வந்து அவங்க அப்பா பார்த்து கேட்குறாரு, என்னடா மகனே இது ரெண்டு காதுமே இல்லை நாய்க்கு அப்படின்னு. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், அப்பா அந்த நாய் ரெண்டு தடவை செங்கல்பட்டு போயிட்டு வந்திருக்கும்பா அப்படின்னு சொல்கிறான். ஒரு பஸ்ஸு டிரைவரு, நல்லா திறமையான டிரைவரு, திறமையாக வண்டியை ஓட்டுவார். இது வரைக்கும் ஒரு விபத்து கூட பண்ணலை. அதுக்காக அவங்க டிப்போவில் அவருக்கு பரிசெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அவரை அவர் கவர்மெண்ட்டு எம்ப்ளாயி, அதாவது அரசு தொழிலாளி அவர். அவரை வந்து ஒரு டைமு படகு ஓட்டுறதுக்கு அனுப்பிச்சாங்க. படகுன்னா மோட்டார் படகு, மோட்டார் படகு ஓட்டுறதுக்கு அனுப்புகிறாங்க இவர்.
மழைக்காலங்களில் நம்ம ஊரில் மீட்பு பணிக்கு போவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு மீட்பு பணிக்கு இவரை ஒரு படகு ஓட்டுறதுக்கு அனுப்புகிறாங்க. படகு நல்லா தான் ஓட்டின்னு போனார். போயினே இருக்கிறாரு. கொஞ்சம் தூரம் போனோடனே நடுக்கடலில் படகு நின்றுடுச்சு. ஜனங்கள்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஒன்றும் கஷ்டப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எல்லோரும் இறங்கி கீழே தள்ளுங்க, வண்டி ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவர் மிகவும் நேர்மையாக ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். மக்கள் ஆட்சி அருமையாக நடக்குது. அவருக்கு வந்து இந்த லஞ்சம் ஊழல் இதெல்லாம் பிடிக்காது. அந்த மாதிரி எந்த அதிகாரி பண்ணாலும் உடனே அவரை டிஸ்மிஸ் பண்ணிவிடுவார். அந்த மாதிரி இடத்துல ஒரு அதிகாரி இருந்தார். அந்த அதிகாரி எந்த இடத்துல வேலைக்கு போனாலும் அங்கே ஏதாவது ஒரு வழி பண்ணிக்கிறாரு லஞ்சம் வாங்குறதுக்கு. ராஜாவுக்கு ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு. மாற்றி மாற்றி போட்டு பார்க்குறாரு. எந்த டிபார்ட்மெண்ட்டில் போனாலும் அங்கே ஏதாவது ஒரு வழி பண்ணிக்கிறாரு லஞ்சம் வாங்குறதுக்கு. சரி, இவர் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு கடற்கரைக்கு வேலையை மாற்றிட்டார். கடற்கரைக்கு போனோம். இவருக்கு அங்கேயே ஆஃபீஸு, அங்கே ஒரு ஆஃபீஸ் போட்டு கடற்கரையில் இவருக்கு என்ன வேலைன்னா, கடலில் வந்து அந்த அலைகள் அடிக்குதா, அந்த அலை எத்தனை அலைகள் வந்து கரையில் மோதுது அப்படின்னு எண்ணணும். எண்ணி டெய்லியும் வந்து ராஜாவுக்கு அறிக்கை கொடுக்கணும். இன்னைக்கு இத்தனை அலை, அன்றைக்கி அத்தனை அலைன்னு சொல்லிட்டு அந்த அலைகளின் எண்ணிக்கையை ராஜாவுக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுக்கணும் அவருக்கு. அதுதான் அவருக்கு வேலை. கடற்கரையில் இருக்கட்டும், பார்க்கலாம் இவன் எப்படி என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேலையை அங்கே போட்டார். ஆர்டர் காப்பி வந்துச்சு, ஆர்டர் போட்டாங்க. அவரும் போய் டியூட்டியில் ஜாயின் பண்ணிட்டார். ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு மூணு நாலு மாதம் இருக்கும். அந்த மூணு நாலு மாதத்துல இவர் வந்து ஒரு பெரிய மாளிகையாக கட்டிட்டார். இந்த இடத்துல எப்படி இவன் லஞ்சம் வாங்கினான் அப்படின்னு ராஜா யோசிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் விசாரித்தார். விசாரித்து அவன் என்ன பண்ணிக்கிறான், கடற்கரையில் போயிட்டு மீன் பிடிக்க போகிறாங்கல்ல மீனவர்கள், மீனவர்கள்கிட்ட போயிட்டு உங்களுக்கு வந்து நான் ஒரு வேலை தரேன், எத்தனை அலை வந்து கரையில் மோதுது அப்படின்னு எனக்கு வந்து டெய்லி ரிப்போர்ட் தரணும். இது வந்து டெய்லி ராஜாவுக்கு போகணும், இதுதான் உங்களுக்கு நான் கொடுக்குற கட்டளை அப்படின்னு சொல்லிக்கிறான். இவங்க யோசித்தாங்க, இன்னும் இது அலை எப்படின்றது அப்படின்ட்டு. பிறகு அவனே சொல்லிக்கிறான், இது ஏன்னா தவறுனீங்கனாக்கா நீங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு தடை விதிச்சிருவேன் நான் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அப்புறம் இவங்க யோசித்தாங்க, மீன் பிடிக்க தடைனாக்கா நம்ம வயிற்றுல மண் போகிற மாதிரி ஆகிடுமே, பழுப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் யோசிச்சு அப்புறம் என்ன பண்ணாங்க, அவங்ககிட்ட தனியாக வந்து பேசினாங்க. ஐயா, இந்த மாதிரி எங்களால் அலைகளை வந்து எண்ண முடியாது, நீங்கள் வந்து ஒரு தயவு பண்ணுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு பணமாக எதனா கொடுக்குறோம், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ராஜாவுக்கு எதனா ஒரு ரிப்போர்ட் கொடுங்க, எங்களுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு அனுமதி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுக்கறதுக்கு இவங்க பேசுகிறாங்க. டெய்லி பணம் வர ஆரம்பிச்சது, நல்ல வருமானம் ஆகி போயிடுச்சு. இதை வச்சுன்னு இவன் மாளிகை கட்டிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த விட்டு என்னை மாற்றிடாதீங்க சார் அப்படின்னு ராஜா கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டான். என்ன கதை எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? சிரிக்கவும் சிந்திக்கவும் இருந்ததா? சரி, இந்த கதையை கேட்டுட்டு தூங்குறதுக்கு போங்க. மீண்டும் நாளை வேறு ஒரு கதையுடன் சந்திக்கிறேன். நான் உங்கள் புகழேந்தி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.